வாயில
ஐயோ
பாரு பாரு பாரு.
அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முன்பாக வரக்கூடிய என் காலதாமதம் காலதாமதம்.
ஏதா உனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏன் காலதாமதம் கேக்குற?
ஆமாண்டா, நான் தாண்டா கேட்கணும்.
யாரு கேட்கணும்? ஏதா வார்த்தை வாய்ஸ் தான் வரல, ஒழுங்கா பேச.
நான் கேட்கணும். யாரு யாரு
யாரு சும்மா சும்மா அடிச்சு கிடக்குறான்டா.
யாரு மாட்டுக்கார பையன்
ஏதா இருங்க கேளு.
சொல்லு. ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடிய அரசவை ஏன் காலதாமதம்?
ஆ ஆ ஏதா உனக்கு முன்பதாக வரக்கூடிய யாரு?
யாரு?
காவலன் நானு.
ஆமா.
வேற என்ன வரனா? நான் தானே வரனா? அப்ப கேளுங்க, நான் சொல்றேன்.
என்னடா காலதாமதம்?
ஏன் காலதாமதம்? ஏங்க, இந்த உலகத்துல பிறந்தோ வளர்ந்தோன்னு இருக்கவே கூடாது.
ஏன் இருக்கக்கூடாது?
ஏன்னா பிறந்தோம் எதனா ஒண்ணு சாதிக்கணும்.
ஏண்டா என்ன சாதிக்கணும்?
ஏதா
என்ன
சும்மா சும்மா அடிச்சு கிடக்குறான் பாரு.
என்ன சாதிக்கணும்ன்றியா? அந்த சொல்லு.
ஏங்க, இந்த உலகத்துல பிறந்தோ வளர்ந்தோன்னு இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல பிறந்தனா எதனா ஒண்ணு சாதிக்கணும்.
என்ன சாதி?
அதனால நான் என்ன பண்ண, நானும் ஒண்ணு சாதிச்சு பெரிய பேர் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேங்க.
நீ ஆசைப்பட்ட பிறகு
எப்படி தெரியுமா? திருவண்ணாமலையா ஒரே தாண்டா தாண்டணும்.
எப்படா திருவண்ணாமலை எப்படா தாண்டன? ஒரே தாண்டா.
ஆம்பளை நான் தாண்டுவேன், நீ போட்ட இருங்க.
அப்ப நான் யாரு? இடிச்சு பேசாத பையா, தோலை உருசுவா போட்டு வெட்டி.
ஏங்க, எப்படி திருவண்ணாமலையா ஒரே தாண்டா தாண்டணும்னு சொல்லிட்டு நான் தாண்டு அதை சொல்றேன் கேளு.
எப்படி தாண்ட? சொல்லு.
சாதிச்சுட்டு வந்தேன்னா நான் சொல்றேன்.
ஆமா.
அதனால நான் என்ன பண்ண, திருவண்ணாமலையை தாண்டலாம் சொல்லிட்டு என் சம்சாரத்துக்கிட்ட போய் சொன்னேங்க.
உன்னுடைய மனைவிட்ட.
ஆமா, என் பொண்டாட்டி சாமாத்திக்காருவ என்ன பண்ணா, இந்த மாதிரி வீட்டுக்காரர் சாதிக்க போறாருன்ட்டு அவன் என்ன பண்ணா, வீட்டுக்காரர் போச சாப்பாடு வேணும்ல, அதனால சமைச்சு கொடுத்தாங்க.
சாப்பாடு
என்ன சாப்பாடு கேளுங்க, லெமன் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம் எல்லாம் கட்டினா மூச்சு வச்சிரு சொல்லிட்டு தயிர் சோறு கட்டி கொடுத்தாங்க.
என்ன சாப்பாடு? எதுக்கு மூச்சாரிக்க?
தயிர் சோறு கெட்டு போவாங்க, லெமன் சாதம் புளி சாதம் கட்டினா மூச்சு வச்சிரும். அதனால என்ன பண்ணாங்க, என் பொண்டாட்டி என்ன பண்ணா, தயிர் சோறு கட்டி கொடுத்தாங்க.
தயிர் சோறு.
ஆமா, உங்க வீட்டுல சாப்பாடு குழம்புலாம் என்ன ஊத்தி செய்வீங்க?
ஏண்டா நல்லா பாமாயில் இருக்குது, நல்லா தண்ணி இருக்குது.
அந்த எண்ணெய் ஊத்தக்கூடாது. கிருஷ்ணால 6 லிட்டரு, ரேஷன் கார்டுல 6 லிட்டர் போடுவாங்க கிருஷ்ணால, அந்த எண்ணெய் ஊத்தி தான் செய்யணும்.
எதுக்கு அது என்ன? எதுக்கு அந்த எண்ணெய்?
அப்பதான் சாப்பாடு கெடாது.
எதுக்கு அது உபயோகப்படும்?
எதுக்கு?
ஏய், கிருஷ்ணன் எதுக்கு உபயோகப்படும்?
சாமிக்கு தான் உதவி பண்ணா. சாமிக்கிறதுக்கு.
ஏய், பந்தம் கொளுத்துறாங்க அதுக்கு பெட்ரோல் மிஷின் ஏறிக்கிட்டு பாரு, அதுக்கு தான் அந்த எண்ணெய்.
அதான் இப்படி ஒல்லியா
யார் சொல்லுங்க? சொல்லு.
அவன சொன்ன.
யார் யார்?
என்ன பண்ண, என் முன்னாடி என்ன பண்ணா, கிருஷ்ணால ஊத்தி தயிர் சோறு கட்டி குடுத்துறாங்க.
மறுபடியும்
அது எப்படி கேளு, எங்க வீட்டுல அப்படித்தானே செய்வா.
கரண்டியால கிளர்னா சாப்பாடு கரண்டியால கண்ணா மூச்சு அடிச்சிடும். அதனால என் பொண்டாட்டி என்ன பண்ணா, தயிர் சோத்தை காலால மெச்சு கட்டி குத்தா. அப்பதான் மூச்சு அடிக்கும்.
காலால வச்சா,
ஏன்னா காஞ்சி விட்டு காலால மூச்சு அடிக்கும்ல.
காலால வச்சா அந்த உணவு சாப்பிட முடியுமா?
ஏண்டா? மூச்சு அடிக்காது, கெட்டு போகாது. 3 நாள் கூட இருக்குங்க அது.
ஏண்டா? அப்ப நீ ஜாதியில பசங்களா நீ?
இருங்க.
காலால.
அதனால என்ன பண்ணா, என் பொண்டாட்டி சாப்பாடு கட்டி குத்துட்டாங்க. பேக்க மாட்டிக்கினேன். திருவண்ணாமலை நோக்கியா விறுவிறுன்னு போய்க்கிறேங்க.
ஓடிக்கொண்டே இருக்க.
திருவண்ணாமலை கிட்ட போயிட்டான்.
போயிட்டேன்.
மணி 6 மணி ஆச்சு.
6 மணி.
எப்படியா பொழுது இருட்டோன்னு இருக்குது.
ஏய், பகலாறு இரவாரா?
இரவு 6 மணி ஆச்சுங்க. சுத்தி முத்தி பார்த்தேன்.
பாக்குறேன்.
ஏன்னு கேளு.
ஏண்டா?
திருவண்ணாமலை நம்ம தான் சாதிக்க போறோமே.
சாதிக்க
திருவண்ணாமலை நைட்ல தாண்டா யாருன்னா தெரியுமா?
தெரியுமே.
எப்படி தெரியும்?
பகல்ல போனா தெரியுமே, இரவுல போறேன்.
இரவுல போறேன். இரவுல போனா யாருன்னா தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. பகல்ல 10 பேர் பார்த்தானே வச்சுக்க, அந்த 10 பேர் 20 பேர் சொல்லுவான்.
சொல்லுவான்.
அந்த 20 பேர் 40 பேர் சொல்லுவான். அதனால என்ன பண்ணுங்க, சரி நைட்ல தாண்ட கூடாது சொல்லிட்டு சுத்தி முத்தி பாத்துங்க. ஒரே ஒரு வீட்டுல மட்டும் பல்பு எரிஞ்சுது.
ஒரே வீட்டுல.
ஒரே வீட்டுல மட்டும் லைட் எரிஞ்சுது. அந்த வீட்டுல போயிட்டு, ஏம்மா, ஏம்மா, உங்க வீட்டுல.